Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏழு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்கு சுற்றி ஃபென்சிங்கெல்லாம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. பக்கத்தில் சுற்றி விவசாயமெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு இது வந்து கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ் புதுசாக பொள்ளாச்சி வழியை போட்டிருக்கிறாங்க. அந்த பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேயும் இந்த இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இவங்களே வந்து தென்னை மரம் வைக்கலான்னு குழி எடுத்துருக்காங்க. அப்புறம் வைக்கலிங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இது பக்கத்துலேயே விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூறு அடி வருங்க. ஏழு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு எட்நூறு அடிக்கு மேலே தான் வருங்க. பக்கத்தில் சைட்டுக்கெல்லாம் போட்டு சேல் பண்ணிக்கிறாங்க. இதே ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துக்கலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.